கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு விளையிங்க, கொஞ்சம் விளையிங்க. துணைமே கொஞ்சம் கொஞ்சம் துணைமே அப்படி கொஞ்சம் பின்னாடி தள்ளி தள்ளி வானே, தள்ளி வானே, கொஞ்சம் பின்னாடி போயிட்டு வானே, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வானே, போயிட்டு வாங்க.
ஸோ உள்ள வர வர எனக்கு அந்த ஞாபகம் எல்லாமே திரும்பி வந்தது.
கையில் இறக்க.
கூடுதல் வகுப்பறையை புதுப்பிக்க வருகை தரும் அமைச்சர் அவர்களையும் மற்றும் அதிகாரிகள் அனைவரையும் எம் பள்ளியின் சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். அவர்களையும் மற்றும் வரவேற்கிறோம்.
வருகை தந்துள்ள மாண்புமிகு பூமிநாதன் அவர்களே, மாவட்ட
எவ்வளவு சேவை செய்திருந்தாலும் என்ன பணி செஞ்சிருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தமிழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் முதல் முக்கியத்துவம் கொடுக்கிறது படிப்புக்கு தான். அதுலேயும் மாணவி மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்குத்தான் அதிக முக்கியத்துவம் தந்து அவர்கள் படித்து வருங்காலங்களிலே உங்களை நீங்களே நிலைநிறுத்திக்கக்கூடிய அந்த நிலைமையை உருவாக்கி தருபவர் நம்முடைய முதலமைச்சர். இன்னைக்கு மாநகர தனியார் பள்ளியில தான் படித்தா தான் டாக்டராகவோ இன்ஜினியரோ ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஸாக ஆக முடியும்ன்ற நிலைமையை இன்றைக்கு அரசு மாற்றி இன்றைக்கு மாநகராட்சியினுடைய சுப்பிரமணிய பாரதியார் பள்ளியில் படித்த மாணவிகள் இன்றைக்கு 2 பேர் மெடிக்கலுக்கு சென்றிருக்காங்கன்னா பள்ளியினுடைய தரம், படிப்பினுடைய தரம் உயர்ந்திருக்கிறது. நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ இப்போது வருகிற போது கூட இன்னும் ஒரு சில அடிப்படை தேவைகள் கேட்டிருக்கிறார்கள். அதையும் முடிந்த அளவுக்கு இப்போது இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உடனடியாக அதை ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார்கள். தவிர்க்க முடியாத காரணத்தினால் நம்முடைய மாநகராட்சியினுடைய ஆணையர் இதில் கலந்து கொள்ள முடியவில்லை. அவர் இன்று நாளை வந்து விடுவார். வந்தவுடனே இந்த பணியையும் உடனடியாக துவக்கப்படும் என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் செல்வதற்கு காரணம் என்ன வேண்டுமென்றாலும் நீங்கள் படிப்பதற்கு உங்களுக்கும் வசதியோடு அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் தேவையையும் பூர்த்தி செய்யக்கூடிய அரசு நம்முடைய அரசு.
ஏன்னா படிக்கிறவருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தகுந்தவாறு நிதியை ஏறத்தாழ 40,000 கோடி ரூபாய்க்கு மேலே பள்ளிக்கு படிப்பதற்கு, அதை போல கல்லூரிகளுக்கும் இன்றைக்கு அரசு தனித்தனியாக இன்றைக்கு அமைச்சர்களை உருவாக்க மட்டுமல்ல, நிதியையும் ஒதுக்கி அதற்கான பணியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதனை நீங்கள்லாம் அறிவீர்கள். உள்ளபடியே நாங்கள் கட்டிடம் திறப்பதற்கு வந்ததாக இருந்தாலும் கூட உங்களையெல்லாம் பார்க்கிற போது உள்ளபடியே பெருமையாக நம்முடைய ஆட்சியர்கிட்ட சொன்னேன். இன்றைக்கு தனியார் தான் படிக்க முடியும்னு இல்லை, நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய பழங்காநத்தமாக இருந்தாலும் மாடக்குளமாக இருந்தாலும் அருகிலே இருக்கக்கூடியவர்களெல்லாம் அங்கேயே படித்து அங்கேக்குள்ளே செல்லக்கூடிய வசதியை இன்றைக்கு செய்து தருவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் அலையக்கூடாது, இங்கிருந்து படிப்பதற்காக வெகு தூரம் செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு உங்களுக்கு அருகிலேயே இந்த வசதிகளையே செய்து கொடுப்பதற்கு மட்டுமல்ல, தேவையான வசதிகளையும் செய்து தந்து வருங்காலத்தில் இன்றைக்கு அரசு பள்ளிகள், அரசுனுடைய பள்ளிகள் தான் இன்றைக்கு மாநகராட்சி பள்ளிகளும் அதோடு சேர்ந்து எல்லா பள்ளிகளும் படிக்கக்கூடிய மாணவிகள் மாணவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே முன்னுதாரணமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். இன்றைக்கு படித்து தேர்ச்சி செய்வதில் 70% பேர், 100%னா அதில் 60-70% பேர் பெண்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வேலை வாய்ப்பில் வரக்கூடிய வேலை பெற்று தேர்ச்சி பெற்று வருபவர்களில் 70% மேலே பெண்கள். பெண்கள் மட்டும் இல்லை சகோதரிகளே, இப்போது படித்துவிட்டு சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொடுத்தாலும் திருமணம் செய்து கொடுத்ததற்கு பின்னால் அவர்கள் குழந்தைகளோடு இன்றைக்கு அரசு தேர்வுகளில் எழுதி வேலை வாய்ப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்பதனை நாங்கள் எல்லாம் காண முடிகிறது. மதிப்பீடு மட்டும் 74.50 லட்சமாக இருந்தாலும் மொத்தத்தில் நம்முடைய அரசு வந்ததற்கு பின்னால் நம்முடைய பள்ளிக்கு மட்டும் 2.25 கோடி ரூபாய் இன்றைக்கு பள்ளிக்கு கட்டடத்திற்கு நூலக கட்டடம், ஆசிரியர் அலுவலகம், உள் விளையாட்டு அரங்கம், பள்ளி மைதானத்தினுடைய முதல் தளம், அதே போல் தெற்கு பகுதி வடக்கு பகுதி அனைத்தையும் சேர்த்து இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு வசதிக்காக இந்த பள்ளி கட்டடங்கள் கட்டி அதை திறக்கக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்புமிகு மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் IAS அவர்களே, அதே போல் நம்முடைய மரியாதைக்குரிய
துணை மேயரை கல்வி கல்லூரி தலைவரை கூப்பிடப்பா.